ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு சேர்த்து அது கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே 4-5 பூண்டு பற்கள் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக வரமிளகாய், ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது போல் வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கும் போது நம்ம பொரியல் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை பொரியலுக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்தாலே போதும், நிறைய தண்ணி வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது போல் நல்லா கொதித்து வரும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நான் அதில் சேர்த்துக்கிறேன். பூச்சிகள்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லா முருங்கைக்கீரையும் இது போல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே கீழே சிந்திரும். நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுருக்கோம். ஆனால் எல்லா முருங்கைக்கீரைக்குமே இந்த அளவான தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது போல் நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சமான அளவாக மாறிடும். ரொம்பவும் ஹெல்த்தியான பொரியல் இது. இது இரும்பு சத்து ரொம்ப அதிகம் இருக்குது. நம்ம வாரத்தில் ஒரு டைமாவது இதை எடுத்துக்கணும். இது போல் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக லாஸ்ட்டாக நல்லா முருங்கைக்கீரை வெந்து வர ஸ்டேஜில் தான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் இது போல் தேங்காய் துருவல் அதில் சேர்த்து நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.